الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. بواب الباب إمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد، باب بيان شيء من أنواع السحر. قال أحمد: حدثنا محمد بن جعفر قال حدثنا عوف عن حياء بن علاء حدثنا قطن بن قبيصة عن أبيه أنه سمع النبي صلى الله عليه وسلم قال: إن العيافة والطرق والطيرة من الجبت. وقال عوف: العيافة زجر الطير، والطرق خط بالخط الأرض، وجبت قال الحسن رنة الشيطان. கணித்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக கிதாபு தௌஹீதிலிருந்து சில பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். நாம் முந்தைய அமர்வில் சூனியங்களை பற்றி நாம் பார்த்தோம். இன்று அதனுடைய சார்ந்த சில விஷயங்களை பார்க்கின்றோம். அதுவும் சூனியத்தில் ஒரு பகுதியாகவே இருக்கின்றது. பொதுவாகவே சூனியம் என்று சொல்லும் பொழுது அஸ்ஸிஹர் என்று சொல்வோம். எதுவுமே அதனுடைய காரணங்கள், அதனுடைய காரணிகள் மறைந்திருக்கும். இரவுல சஹர் செய்யக்கூடிய அந்த உணவுக்கு நம்ம இரவில் செய்யக்கூடிய அந்த உணவுக்கு சஹருடைய உணவு சொல்கிறோம். இப்போ மறைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கு சூனியத்தை நாம் முதல் விஷயம் பார்த்தோம். மனிதனை குஃபுர் வரை கொண்டு செல்லக்கூடிய இருக்கின்றது, மனிதனை இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல சூனியத்தில் சில வகை மனிதனை இஸ்லாத்தை விட்டு வெளியேறாது, ஆனால் அவன் பாவியாக, அவன் குற்றவாளியாக கணக்கப்படுவான். அவருக்கு ஃபாசிக் என்று சொல்லப்படும். ஃபாசிக் என்பது ஒரு பெரும் குற்றத்தை செய்தவனுக்கு, ஆனால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டான். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நிச்சயமாக ஐயாஃபா வத்தர்க்கு வத்தியரா இது அனைத்துமே மினல் ஜிப்து, சூனியத்தை சார்ந்ததுதான். அல் ஐயாஃபா என்று சொல்லும் பொழுது அரபு நாட்டில் மக்கள் என்ன செய்வார்கள் என்றால் பறவையை பறக்கவிட்டு சூனியத்தை சகுனத்தை பார்ப்பார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை அல்லது ஏதாவது ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் பறவையை பறக்கவிட்டு பார்ப்பார்கள். அது வலது பக்கம் பறந்து விட்டதென்றால் அவர்கள் எண்ணக்கூடிய அந்த வேலையை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லை, அது இடது புறமாக பறந்து விட்டதென்றால் அதை அவர்கள் சகுனம் கண்டு இது கெட்ட சகுனம், ஒரு கெட்ட நேரம், இதை நாம் செய்யக்கூடாது என்று செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்குதான் அல்ல ஐயாஃபா என்று சொல்லப்படுவது. இப்போ இந்த விஷயத்திலும் என்ன செய்யப்படும், இதுவும் ஒரு சூனியத்தின் ஒரு பகுதிதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார். இரண்டாவது அத்தருக். தருக் என்பது பூமியில் கோடு போட்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்படுகின்றது. மனிதர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி சூனியத்தை அது அவர்கள் கோடு போட்டு பூமியில் என்ன செய்வார்கள், ஒரு கட்டம் போட்டு சூனியத்துடைய ஒரு வகையிலானது அதை போட்டு பார்த்து சொல்வார்கள். நான் பார்க்கிறோம், குறி பார்க்கக்கூடியவர்கள், இந்த கைரேகை பார்க்கக்கூடியவர்கள், அதை இப்போ கோடு போட்டு பூமியில் பார்க்கக்கூடிய இதுவும் என்ன சூனியத்துடைய ஒரு வகைதான் ஆகின்றது. அதனால்தான் இந்த ஃபால் புத்தகத்தை பார்க்கக்கூடியவர்கள் அல்லது கைரேகை பார்த்து ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களிடம் சென்றாலே 40 நாட்களுடைய இபாதத்கள் அவருடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அங்கு சென்று அவன் சொன்னதை நம்பிவிட்டான் என்றால் அல்லாஹு தஆலா இறக்கிய வேதத்தை அவன் நிராகரித்து விட்டான், அவன் அதற்கு அவன் குஃப்ர் செய்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அப்போ செல்வதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. இப்போ சென்று அவன் சொல்வதை நம்புவது என்றால் மனிதன் என்ன ஆகிவிடுகின்றான், அவன் குர்ஆனை நிராகரித்து போல ஆகிவிடுகின்றான். இப்போ இதுவும் ஒரு வகையான ஒரு சூனியத்தில் ஒரு வகையான அந்த காலத்தில் வந்து கோடு போட்டு அவர்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மூன்றாவது ஒத்தியரா. அத்தியரா என்று சொல்லும் பொழுது இதிலும் அவர்கள் எல்லா விதமான சகுனங்களை பார்ப்பார்கள். அது பறவையாக இருக்கட்டும், அல்லது வில்லை அம்பை எய்து அவர்கள், அல்லது ஏதாவது ஒரு சீட்டு போட்டு அவர்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார். இப்பொழுது நம்ம பார்க்கிறோம் சகுனங்கள் நம்முடைய முஸ்லீமுடைய சமுதாயத்தில் பார்க்கும் பொழுது குரானை திறந்து பார்க்கறாங்க. குரானை திறந்து பார்த்த உடனேயே வார்த்தை, நல்ல வார்த்தை கண்ணில் படுதுன்னா அது நமக்கு சந்தோஷம்தான், நமக்கு ஒரு செய்தி, மகிழ்ச்சியான ஒரு செய்தி இருக்கு என்று நினைத்து என்ன செய்யறாங்க, மேற்கொள்றாங்க. நம்முடைய மக்கள் பார்க்கிறோம், திறந்தவுடனே சொர்க்கத்தை பற்றியோ அல்ல ஏதோ ஒரு நன்மாரை பற்றியோ அல்லது அல்லாஹு தாலாவுடைய ஏதோ ஒரு வாக்கை பற்றி வந்ததென்றால் அதற்கு என்ன செய்யறாங்க, நல்ல ஒரு ஃபாலை எடுத்துக்கொள்கின்றார். அல்லது அதுல ஏதாவது நரகத்தை பற்றி பார்த்து விட்டாரோ தண்டனை பற்றி பார்த்து விட்டார் என்றால் இதை கொண்டு என்ன செய்யறாங்க, நவுது பில்லாஹி மின் தாலிக், இதை கொண்டும் அவர்கள் சகுனம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நமக்கு தெரியும், சகுனம் என்பதே மார்க்கத்தில் கிடையாது, சுத்தமாக கிடையாது. அது அனைத்துமே ஒரு மூட நம்பிக்கையாக தான் இருக்கின்றது. மனிதனுக்கு சௌபாக்கியம் அல்லது துர்பாக்கியம் ஏற்படுவது அனைத்துமே அவன் செய்யக்கூடிய காரியத்தினால் மட்டும்தான், அவன் செய்யக்கூடிய அமல்களின் அடிப்படையில் தானே தவிர மனிதனை பார்த்தோ அல்லது ஒரு மிருகத்தை பார்த்தோ விலங்கை பார்த்தோ அல்லது பறவையை பார்த்தோ அல்லது மாதங்களை பார்த்தோ என்பது கிடையாது. இப்போ இதுவும் என்ன ஒரு வகையான மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள் அந்த காலத்துல, இதுவும் ஒரு வகையான சூனியமாக கருதப்பட்டது. ஏன்? இதில் மறைவான சில விஷயங்களை என்ன செய்யறாங்க, அதை கொண்டு என்ன செய்யறாங்க, மக்கள் தனக்கு நன்மையும் தீமையும் அவர்கள் நாடுவதற்காக முயற்சி செய்கின்றார்கள். அதே போல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய இன்னொரு ஹதீஸ் வருகின்றது, மன் இக்தபஸ ஷுஅபத்தன் மினன் நுஜூமி ஃபகத் இக்தபஸ ஷுஅபத்தன் மினஸ் சிஹ்ரி ஸாத மா ஸாத். அபூ தாவூதில் வரக்கூடிய ஹதீஸ், எவர் ஒருவர் நட்சத்திரத்துடைய கோள்களுடைய விஷயத்தை கொண்டு சகுனம் பார்க்கின்றாரோ, கோள்களுடைய நட்சத்திரங்கள் மற்றும் நாம பார்க்கக்கூடிய இந்த கோள்கள், என்ன சொல்றது, கோளுக்கு கோள்கள் தான் சொல்லுவோம். நட்சத்திரங்கள் ஒரு நட்சத்திரம் இங்கிருந்து இன்னொரு இடத்து மாறினாலோ அல்லது சில நட்சத்திரங்கள் அது வெளிச்சமாக இருந்தாலோ அல்லது அது தோன்றினாலோ என்ன நினைக்கின்றார்கள், இதை கொண்டு மனிதனுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். இதற்கு வந்து இங்கிலீஷ்ல நம்ம செலஸ்டியல் பாடி என்று சொல்வோம். உள்ள மேலே என்ன வானங்களில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்ற ஒரு கொள்கை அவர்களுடைய அந்த காலத்திலிருந்து இருக்கு, இப்பொழுதும் இருக்கின்றது. பார்க்கறாங்க, கொஞ்சம் அந்த நட்சத்திரம் கொஞ்சம் இதா இருக்குங்க, பலவீனமாக இருக்கு இவருக்கு. அதே போல உருது மக்கள்லயும் வந்து இந்த விஷயத்தை சொல்லுவாங்க, இந்த சிதாரா வந்து ரொம்ப மிகவும் ஒரு மந்தமாக இருக்கு, இவர் வந்து வெளியே செல்லக்கூடாது, இப்படி என்ற ஒரு நிலையெல்லாம் இந்த நட்சத்திரங்களை பார்த்து இவர்கள் நல்லதை மற்றும் கெட்டதை அவர்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எவர் ஒருவர் இந்த விஷயத்தை செய்கின்றாரோ அவர் சூனியத்துடைய ஒரு பகுதியை அவர் எடுத்துக்கொண்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். யார் இதை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதிகப்படுத்திக் கொள்ளுங்க, அவர் சூனியத்தில் அவர் குற்றவாளியாக தான் கருதப்படுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுல்ஹ் ஹுதைபியாவுடைய அந்த போருடைய அந்த நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகும் பொழுது ஈரமாக மழை பொழிந்தது, ஈரமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடித்த பிறகு திரும்பி உட்கார்ந்து கூறினார்கள், அல்லாஹு தஆலா எனக்கு தெரிவித்தான், என்னுடைய அடியார்கள் சிலர் முஃமினாக காலை அடைந்தார்கள், சிலர் காஃபிராக காலை அடைந்தார்கள். முஃமினாக காலை அடைந்தார்கள் யார்? யார் இந்த மழை பிஃபத்லில்லாஹி வ ரஹ்மத்திஹி, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டும் அவனுடைய கருணையை கொண்டு இது இறக்கப்பட்டது என்று யார் கூறினார்களோ அவர் என் மீது ஈமான் கொண்ட நிலையிலும் நட்சத்திரங்களை நிராகரித்த நிலையிலும் என்ன செய்தார், அவர் காலை அடைந்தார். மன் கால முதிர்னா பி கதா வ கதா யார் இந்த நட்சத்திரத்திற்காக தான், இந்த நட்சத்திரம் இந்த கோள் இந்த இடத்தில் வந்ததுனால தான் நமக்கு மழை பொழிந்தது, நமக்கு மழை பெய்தது என்று யார் கூறினார்களோ அவர்கள் என்னை நிராகரித்து விட்டார்கள், இந்த நட்சத்திரம் மற்றும் கோள்கள் மீது ஈமான் கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்ல தெரியப்படுத்தியிருக்கின்றார். இப்போ இந்த வானங்களில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இதில் இருக்கக்கூடிய கோள்கள், இது நடக்கக்கூடிய வரக்கூடிய இடம், இது அனைத்திற்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கும் எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது. பார்க்கறாங்க, ராசி பலன் பார்க்கறாங்க, இந்த ஜன கைரேகை பார்க்கறாங்க, நம்முடைய மக்களும் நல்ல காலத்தை பார்க்கறாங்க. அதே போல அந்த ஒரு அசம்பாவிதம், ஒரு கெட்ட நேரம் இருக்கும் பொழுது இதை அனைத்துமே பார்க்கறாங்க. இதற்கும் மனித இந்த கோள்களுக்கும் இந்த நட்சத்திரங்கள் ஸ்டார்ஸ் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வருவதனால் மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அது அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு அதனுடைய வேலைகளை அது செய்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுடைய நாட்டமின்றி எதுவுமே நடக்காது. இந்த விஷயத்தில் நாம முழுமையாக ஈமான் கொள்ள வேண்டும். மனிதனுக்கு அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அனைத்துமே நடக்கும். அது நன்மையாக இருக்கட்டும், அது தீமையாக இருக்கட்டும். அதனால்தான் நாம தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய துவா என்ன? அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆதைத். யா அல்லாஹ், நீ கொடுக்கக்கூடியவனுக்கு யாரும் தடுக்கக்கூடியவன் கிடையாது. வலா முஅத்திய லிமா மனஅத். யாருக்கு நீ தடுத்து விட்டாயோ யார் விரும்பினாலும் அவருக்கு கொடுக்க முடியாது. அப்போ இந்த அனைத்து நமக்கு நன்மை இருக்கட்டும், நமக்கு தீமையா இருக்கட்டும், இது அனைத்துமே அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடக்கின்றது. மற்ற எந்த ஒரு அது சகுனமாக இருக்கட்டும், அல்லது நட்சத்திரமாக இருக்கட்டும், கோளாக இருக்கட்டும், அது சூனியமாக இருக்கட்டும், வேற எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய நாட்டம் இன்றி எதுவுமே நமக்கு நன்மையோ அல்லது ஒரு பாதிப்போ தராது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து அல்லாஹ் தஆலா, நபியை நீங்கள் கூறுங்கள், குல்லா அம்லிகு நஃப்ஸி நஃப்அன் வலா தர்ரா. நபியை நீங்கள் மக்களிடம் சொல்லிவிடுங்கள், எனக்காக ஒரு நன்மையையோ அல்லது எனக்காக ஒரு தீமையிலிருந்து என்னை பாதுகாக்கக்கூடிய விஷயம் எனக்கு சக்தியே கிடையாது, என்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று நபியை நீங்கள் கூறிவிடுங்கள். இப்போ இங்கு இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாம மலையை பார்த்து, இந்த நட்சத்திரங்களை பார்த்து அல்லாஹு தஆலா நட்சத்திரங்களையும் இந்த கோள்களையும் படைத்த நோக்கம் பார்க்கும் பொழுது திருமறையில் மூன்று நோக்கங்களை அல்லாஹு தஆலா கூறுகின்றான். ஒன்று, அல்லாஹு தஆலா இந்த வானத்தை அலங்கரிப்பதற்காகவும் அதை மிகவும் பிரகாசமாக வைப்பதற்காகவும் படைத்தான் நட்சத்திரங்களை, ஸ்டார்ஸை. இரண்டாவது, ஷைத்தான்களை விரட்டி அடிப்பதற்காக அல்லாஹு தஆலா இதை படைத்தான். மூன்றாவது, மக்கள் திசை பார்த்துக் கொள்வதற்காக, டைரக்ஷன் மற்றும் நேவிகேஷன் பார்ப்பதற்காக தான் இது படைக்கப்பட்டது என்று அல்லாஹு தஆலா ஆங்காங்கே திருமறையில் இந்த நட்சத்திரங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை அல்லாஹு தஆலா கூறியிருக்கின்றார். இதை தவிர இவர்களால் நமக்கு ஒரு தாக்கம் ஏற்படும், இவர்கள் இந்த இடத்தில் வரும் பொழுது நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுமோ அல்லது நன்மை ஏற்படுமோ என்ற எந்த ஒரு விஷயம் கிடையாது. இது அனைத்துமே ஒரு சூனியத்துடைய ஒரு பகுதியாக இருக்கின்றது. மனிதன் இந்த விஷயத்தை அவன் ஏற்றுக்கொண்டான் என்றால் அவன் ஒரு பாவம் செய்யக்கூடிய அந்த பாவியாக, ஃபாசிக்காக ஆகக்கூடிய நிலையில் இருக்கும். இப்போ ஒரு பாவம் செய்ய செய்ய என்னாகும், மனிதனை ஷிர்கு மற்றும் இணை வைத்தல், அதே போல் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமை ஆக்கிவிடும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இப்போ ஒரு மான்சூன் அல்லது குறிப்பாக ஒரு காலங்கள் அதனுடைய கணக்கிட்டு மழை பொழியும் அல்லது மழை பொழியாது என்று சொல்வது இதனால எந்த ஒரு பாதிப்பு கிடையாது. இது அவங்களுடைய ஒரு தோராயமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அது நாம் பார்க்கணும். எத்தனையோ வாட்டி மழை பொழியும் என்று சொல்லப்படுகின்றது, ஆனால் அங்கு மழை பொழிவது கிடையாது. ஹாலிடே கொடுக்கப்படுகிறது ஸ்கூலு, அதற்கு பிறகு என்ன ஆகின்றது, வெட்ட வெளி என்று சூரியன் வெளிச்சமாக. இப்போ அவர்களுடைய ஒரு தோராயமாக இருக்கின்றது. அதற்கும் கொள்கை ரீதியான விஷயங்களுக்கு எந்த ஒரு சம்மதம் கிடையாது. ஆம், ஒரு மனிதன் இதனுடைய இந்த நட்சத்திரம் இங்கு வந்தால் இது நமக்கு மழையை பொழிய வைக்கும், அல்லது எங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தும், மனிதனுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் ஏற்படுத்தும் என்று ஒருவர் அவன் அந்த ஈமானை கொள்கின்றான் என்றால் அவன் என்ன செய்கின்றான், அந்த அல்லாஹு தாலாவினை அவன் நிராகரித்து நட்சத்திரங்கள் மீது ஈமான் கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அதனால்தான் சூரிய சந்திர கிரகணமாக இருக்கட்டும், சந்திர கிரகணமாக இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனார் வஃபாத் ஆகும் பொழுது அந்த கிரகணம் ஏற்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரிய கிரகண தொழுகை தொழுதுவிட்டு உரை நிகழ்த்தும் போது என்ன கூறினார்கள், நிச்சயமாக இன்ன ஷம்ஸ வல் கமர ஆயத்தான் மின் ஆயாத்தில்லா, நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றானது. இது யாருடைய மௌத்திற்காகவும் அல்லது யாருடைய ஹயாத்திற்காகவும் இதில் இந்த கிரகணம் ஏற்படுவது கிடையாது. மாறாக அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான், இப்படிப்பட்ட கிரகணங்களை ஏற்படுத்துகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அப்போ அன்புக்குரியவை, இந்த ஹதீசுகளில் நாம் பார்த்த விஷயம் இது அனைத்துமே அது பறவையை பறக்க விட்டு சகனம் பார்ப்பதாக இருக்கட்டும், கோடு போட்டு சகன நம்முடைய வாழ்க்கையை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்ப்பதாக இருக்கட்டும், அதே போல மற்ற பொருட்களை கொண்டு சகுனம் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், நட்சத்திரங்களை பார்த்து நமக்கு ஒரு நன்மை அல்லது பாதிப்பு என்று தரக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கொள்கை, இது அனைத்துமே என்ன, ஒரு சூனியத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை அவன் ஏற்றுக்கொண்டான் என்றால் அவன் பாவம் செய்யக்கூடியவனாக ஆகிவிடுகின்றான். அந்த விஷயத்திலிருந்து நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த புத்தகத்தில சொல்லப்பட்ட விஷயம் என்ன, தௌஹீத் ஹுவ ஹக்குல்லாஹி அலல் இபாத். தௌஹீத் என்றால் என்ன, அல்லாஹுடைய உரிமை அடியார்கள் மீது.
அடியார்கள் அல்லாஹ்வுடைய உரிமை என்ன செய்ய வேண்டும்? இந்த அனைத்து விஷயத்திலும் அவர்கள் ஷிர்கு செய்யக்கூடாது, இணை வைக்கக்கூடாது. இது அனைத்துமே நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும் அல்லாஹ்வுடைய தரப்பில் தான் வருகின்றது. வேறு யாருடைய சக்தியும் வேறு யார் நாடினாலும் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது என்ற அந்த ஈமான் நம்முடைய வாழ்க்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். அதனால் இந்த கிதாபு தௌஹீதுல இப்படிப்பட்ட இது அனைத்துமே இந்த விஷயங்கள் நாம் கருதுவது அல்லது இந்த விஷயங்கள் மனிதன் இதை ஏற்றுக்கொண்டான் என்றால் அல்லாஹுடைய உரிமையில் அவன் என்ன செய்கின்றான்? அவன் தவறு செய்கின்றான். அல்லாஹுடைய உரிமையை மற்றவர்களுக்கு அவன் கொடுக்கக்கூடியவனாக ஆகின்றான் என்று சொல்லப்படுகின்றது. அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இணை வைத்தலும் மற்றும் இணை வைத்தல் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களை விற்றும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. தௌஹீது நிலையாக அல்லாஹ் வைப்பானாக. ஹயாத் இருக்கும் வரை அல்லாஹ் தஆலா இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹில் நம்மை வாழச் செய்வானாக. அதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து நம்முடைய வாழ்க்கையை அதை நாம் அதற்கு பிரகாரம் நம்மை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.